வணக்கம் ஆகாசவாணி வாசிப்பவர் கிருஷ்ணவேணி ஆனந்த் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் உறுதிப்பாடாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளாா் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்கள் கூட்டம் பிரதமர் தலைமையில் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது உலக அளவில் தென் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதமாக ஆப்பிரிக்க நாடுகளுடன் இந்தியா நட்புறவை பேணி வருவதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் குஜராத் கேரளா பஞ்சாப் மேற்குவங்கத்தில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை குஜராத் அணியையும் கொல்கத்தா ஹைதராபாத் அணியையும் எதிர்கொள்கின்றன இனி விரிவான செய்திகள் தீவிரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் உறுதிப்பாடாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய அவர் ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் புதிய நம்பிக்கையை அளித்திருப்பதாக கூறினாா் எனதருமை நாட்டு மக்களே நமது படையினர் கையாண்ட துல்லியம் மற்றும் தீவிரமான தாக்குதல் காரணமாக எல்லை தாண்டி இருக்கும் பயங்கரவாதிகளின் பதுங்கிடங்கள் நாசம் செய்யப்பட்டன இது அற்புதமான விஷயம் ஆபரேஷன் சிந்தூர் உலகம் முழுவதிலும் இருக்கும் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் புதியதொரு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்திருக்கிறது ஆபரேஷன் சிந்துர் வெற்றியை கொண்டாடும் விதமாக நாடெங்கும் மூவர்ணக் கொடி பேரணி நடத்தப்பட்டு வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார் ஆபரேஷன் சிந்துர் நாட்டு மக்களிடம் பலமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார் நண்பர்களே தேசத்தின் பல நகரங்களில் கிராமங்களில் சின்ன சின்ன பகுதிகளில் எல்லாம் மூவண்ண யாத்திரைகள் நடந்தன ஆயிரக்கணக்கான மக்கள் கைகளிலே மூவண்ண கொடியை ஏந்திக் கொண்டு தேசத்தின் ராணுவத்திடம் தங்கள் அன்பு கலந்த வணக்கங்களை வெளிப்படுத்தினார்கள் ஆபரேஷன் சிந்தூர் நாட்டு மக்களிடம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது என்று சொன்னால் பல குடும்பங்கள் இதை தங்கள் வாழ்க்கையின் அங்கமாகவே ஆக்கி கொண்டு விட்டார்கள் பீகாரின் கட்டிஹாரிலே யூபியின் குஷி நகரிலே மேலும் பல நகரங்களிலே இந்த வேளையில் பிறந்த குழந்தைகளுக்கு சிந்தூர் என்று பெயர் சூட்டினார்கள் சத்தீஸ்கரில் உள்ள தண்டேவாடா மாவட்டத்தில் பொதுத் தேர்வு முடிவுகள் மிக சிறப்பாக அமைந்துள்ளது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் பத்தாவது பனிரெண்டாவது வகுப்புகளுக்கான தந்தேவாடா மாவட்டத்தின் பொது தேர்வு முடிவுகள் மிகச் சிறப்பானவையாக இருந்தன என்பதை அறிந்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீத தேர்ச்சி விகிதத்தோடு இந்த மாவட்டம் பத்தாவது வகுப்பு தேர்வு முடிவுகளில் தலைசிறந்து விளங்குகிறது அதே போல பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் இந்த மாவட்டமானது சத்தீஸ்கடிலே ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது சற்றே சிந்தித்து பாருங்கள் இந்த வாடாவில் மாவோவாத சித்தாந்தம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்ததோ அங்கே இன்று கல்வி கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது இப்படிப்பட்ட மாற்றங்கள் தாம் அனைவரின் உள்ளங்களிலும் பெருமிதத்தை நிரம்பச் செய்கிறது வடகிழக்கு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட சிக்கிம் மாநிலத்தைச் சேர்ந்த கிராப்டட் ஃபைபர்ஸ் பற்றி தமக்கு தெரியவந்ததாக பிரதமர் கூறினார் உள்ளூர் மக்களை சுயசார்பு கொண்டவர்களாக மாற்றுவதில் இது முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார் கிராஃப்ட் ஃபைபர்ஸ் என்பது ஒரு பிராண்ட் மட்டுமல்ல இது சிக்கிம் மாநிலத்தின் பாரம்பரியம் கலை மற்றும் இன்றைய ஃபேஷன் போக்கு என்ற இந்த மூன்றின் அழகான சங்கமம் இதன் தொடக்கத்தை டாக்டர் ஷெவாங் நோர்பு பூட்டியா தான் ஏற்படுத்தினார் தொழில் ரீதியாக இவர் ஒரு கால்நடை மருத்துவர் என்றாலும் இவருடைய மனதால் இவர் சிக்கிம் கலாச்சாரத்தின் மெய்யான பிராண்ட் தூதுவர் என்று கூறலாம் இவர் பாரம்பரியமான நெசவை நவீன ஃபேஷனோடு இணைத்ததால் இதை ஒரு சமூக முன்னெடுப்பாக உருவாக்கினார் இப்போது இவரிடத்தில் துணிகள் மட்டும் தயாராவதில்லை இவரிடத்தில் வாழ்க்கைகள் நெசவு செய்யப்படுகின்றன இவர் உள்ளூர் மக்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கிறார் அவர்களை தற்சார்பு உடையவர்களாக ஆக்குகிறார் கிராமங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள் கால்நடை பராமரிப்பாளர்கள் சுய உதவி குழுக்கள் ஆகிய அனைவரையும் இணைத்து டாக்டர் பூட்டியா வேலை வாய்ப்புகளுக்கான புதிய பாதையை அமைத்திருக்கிறார் யோகா தினம் அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் சுவாரஸ்யமான வழிமுறைகளுடன் அதில் பங்கேற்பது குறித்து மக்கள் சிந்திக்க வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார் என் மனம் நிறை நாட்டு மக்களே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதியன்று யோக கலை தினம் தொடங்கப்பட்ட பிறகிலிருந்து இதன்பால் ஈர்ப்பு அதிகரித்து கொண்டே வருகிறது இந்த முறையும் கூட யோகக்கலை தினம் தொடர்பாக உலகெங்கிலும் மக்களின் உற்சாகமும் உவகையும் தெளிவாக காண முடிகிறது பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய தயாரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் பல்வேறு நாடுகளில் ஒரு சமயம் மக்கள் யோகக்கலை சங்கிலி தொடரை உருவாக்கினார்கள் யோகக்கலை வளையத்தை ஏற்படுத்தினார்கள் இப்படி பலவிதமான காட்சிகளில் ஒன்றாக நான்கு தலைமுறைகளைச் சேர்ந்தவர்கள் இணைந்து யோக கலையை நாம் பார்த்தோம் பலர் தங்களுடைய நகரின் பிரபலமான இடங்களை யோகம் பயில தேர்ந்தெடுத்தார்கள் நீங்களும் கூட இந்த முறை சில சுவாரஸ்யமான வழிமுறைகள் வாயிலாக யோகக்கலை தினத்தை கொண்டாடுவது பற்றி சிந்திக்கலாமே பிரதமர் ஆற்றிய உரையின் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பிரதமர் திரு மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்கள் கூட்டம் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது இன்று நாள் முழுவதும் நடைபெறும் இக்கூட்டத்தில் நல்லாட்சி தொடர்பாக விவாதிக்கப்படுகிறது பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் உள்ளிட்ட தலைவர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த இருபது முதலமைச்சர்கள் பதினெட்டு துணை முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள இக்கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்துர் வெற்றி மற்றும் அதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் நடவடிக்கை தொடர்பான இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று பிஜேபி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன உலக அளவில் தென் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதமாக ஆப்பிரிக்க நாடுகளுடன் இந்தியா நட்புறவை பேணி வருகிறது என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் ஆப்பிரிக்க தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள திரு ஜெய்சங்கர் பரஸ்பர மரியாதை மற்றும் பொதுவான லட்சியங்களின் அடிப்படையில் இருதரப்பு உறவு அமைந்துள்ளதாக கூறியுள்ளார் குஜராத் கேரளா பஞ்சாப் மேற்குவங்கத்தில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இத்தொகுதிகளில் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்கும் என்றும் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறும் என்றும் மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி நாள் ஐந்தாம் தேதி என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி என்று மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஆபரேஷன் சிந்துர் குறித்தும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைக்கும் வகையிலும் மத்திய அரசு நியமித்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு சசிதரூர் தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் நியூயார்க்கில் அமெரிக்க கல்வியாளர்கள் பத்திரிகையாளர்கள் சிந்தனையாளர்கள் குழுவை சந்தித்து பேசினர் பாகிஸ்தானுடன் போரிட இந்தியா விரும்பவில்லை என்றும் இருபத்து ஒராம் நூற்றாண்டை எதிர்கொள்ளும் வகையில் நாட்டு மக்களின் முன்னேற்றத்தையும் அவர்களது பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதையே இந்தியா விரும்புவதாகவும் அவர்களிடம் திரு சசிதரூர் எடுத்துரைத்தார் இந்தியா வசமுள்ள பகுதிகளை தீவிரவாதத்தின் மூலமாக பாகிஸ்தான் கைப்பற்ற முயல்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று திரு சசிதரூர் தெரிவித்தார் கத்தார் சென்றடைந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருமதி சுப்ரியா சுலே தலைமையிலான குழுவினரை அந்நாட்டுக்கான இந்திய தூதர் திரு விப்புல் வரவேற்றார் திமுகவைச் சேர்ந்த திருமதி கனிமொழி தலைமையிலான குழுவினர் ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு இன்று ஸ்லோவேனியா சென்றுள்ளனர் ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த திரு சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான குழுவினர் தென்கொரியாவின் சியோல் நகரை சென்றடைந்தனர் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை தென்கொரிய பிரதிநிதிகளிடம் அவர்கள் எடுத்துரைக்க உள்ளனர் சிவசேனாவைச் சேர்ந்த திரு ஸ்ரீகாந்த் சிண்டே தலைமையிலான குழு காங்கோவுக்கும் திரு பைஜிந்த் பாண்டா தலைமையிலான குழு பஹ்ரைனுக்கும் சென்றுள்ளது பிஜேபியைச் சேர்ந்த திரு ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு பிரான்ஸ் பிரிட்டன் ஜெர்மனி இத்தாலி நாடுகளுக்கு இன்று புறப்பட்டுச் சென்றது முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய திரு ரவிசங்கர் பிரசாத் ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் எண்ணங்களை பிரதிபலிப்பதாக இக்குழு உள்ளது என்றும் நாட்டின் நிலைப்பாட்டை உலகிற்கு இக்குழு எடுத்துரைக்கும் என்றும் தெரிவித்தார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது அகமதாபாத்தில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது தில்லியில் நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் கொல்கத்தா அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே நாட்டு மக்களின் உறுதிப்பாடாக உள்ளது என்று பிரதமர் திரு மோடி தெரிவித்துள்ளார் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்கள் கூட்டம் பிரதமர் தலைமையில் தற்போது புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது உலக அளவில் தென் பிராந்திய ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் விதமாக ஆப்பிரிக்க நாடுகளுடன் இந்தியா நட்புறவை பேணி வருவதாக வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் குஜராத் கேரளா பஞ்சாப் மேற்குவங்கத்தில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சென்னை குஜராத் அணியையும் கொல்கத்தா ஹைதராபாத் அணியையும் எதிர்கொள்கின்றன இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்